Friends, welcome to Sandhya Kutty channel. இன்றைக்கி நம்ம Sandhya Kutty Channel மூலிமா ஒரு சூப்பரான South Indian favourite egg masala எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாங்க. இது எல்லாருக்குமே ஒரு ஃபேவரட்டான எக் மசாலாவாக இருக்கும். இந்த எக் மசாலா பார்த்தீங்களன்னா சப்பாத்தி, பூரி, சாதம் எல்லாத்துக்குமே வந்து ஒரு சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். அதுக்கு பார்த்தீங்களான்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் வெங்காயம் எடுத்து தோலெல்லாம் நீக்கிட்டு ஒன்றும் பாதியமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 10 வெள்ளை பூண்டு வந்து தோல் உரிச்சிட்டு வச்சுருக்கேன். 2 இன்ச் அளவுக்கு இஞ்சி வந்து தோல் சீவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேங்க. 2 பச்சை மிளகாய். உங்ககிட்ட வந்து புதினா இருந்ததுன்னா புதினாவும் கூட சேர்த்துக்குங்க, ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். அது இல்லாததுனால நான் சேர்க்கல நான். இப்போ அது கூடவே ஒரு பட்டையை வந்து ரெண்டாக உடச்சி வச்சுருக்கேன். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 2 கிராம்பு எடுத்து வச்சுருக்கேன். இதையுமே வந்து இதோட சேர்த்து மைய பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ அதுக்கு நான் மண் சட்டியை வந்து பயன்படுத்திக்கிறேங்க. மண் சட்டியை பயன்படுத்தி யூஸ் பண்ணும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நல்லெண்ணெய் நான் சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெய், கடலை எண்ணெய், ரீஃபண்ட் ஆயில் எதுனாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்து சமைக்கும் போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஒரு 2 குழிக்கரண்டி அளவுக்கு நான் நல்லெண்ணெய் நான் சேர்த்துக்கிறேன். பாருங்கள், இப்போ வந்து மண் சட்டி நல்லா சூடாயிட்டு வந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை, பொடிசாக நறுக்கின ஒரு 1.5 வெங்காயம் வந்து எடுத்து வச்சுருக்கேங்க. ஒரு பெரிய சைஸு வெங்காயத்தில் ஒரு 1.5 வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்துருக்கிற வெங்காயம் வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகிட்டு வரணுங்க. அதுக்குள்ளார நம்ம மசாலா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம சேர்த்துருக்க வெங்காயம் வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகிட்டு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்த விழுதை வந்து சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம அப்படியே டைரெக்டாக வந்து பச்சையாக தான் நம்ம அரைச்சிட்டு சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு இப்போ இது கூடவே மீடியம் சைஸு 3 தக்காளி பழம் வந்து நான் எடுத்து வச்சுருக்கேங்க. அதையுமே நம்ம சேர்த்து விட்டுடலாம். மீடியமான ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மீடியத்தில் சின்ன சின்ன மீடியமாக இருந்ததுன்னா 3 தக்காளி பழம் சேர்த்துக்கோங்க. இல்லை பெரிய சைஸு தக்காளி பழமாக இருந்ததுன்னா 2 சேர்த்துக்குங்க. நம்ம இன்றைக்கி எடுத்துருக்கிற முட்டையோட அளவுன்னு பார்த்திங்கன்னா நான் 10 முட்டை நான் எடுத்து வச்சுருக்கேங்க. கொஞ்சம் திக்கான கிரேவின்றதுனால நான் ரொம்ப புளிப்பாகவும் இருக்கக்கூடாது, ஆனால் நான் 3 தக்காளி பழம் நான் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம மசாலா சேர்த்துக்கலாங்க. இன்றைக்கி நான் வெறும் மிளகாய் தூள் தான் நான் சேர்த்துக்கிறேன். நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கிறேன்.
ஆல்ரெடி நம்ம பச்சை மிளகாய், மிளகு எல்லாம் நம்ம சேர்த்துருக்கோம். காரத்துக்கு ஏற்ப வந்து நீங்கள் சேர்த்துக்குங்க. ஒரு 1/4 டீஸ்பூனோட கொஞ்சம் குறைவாக வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு 2லேருந்து ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாங்க. நம்ம தேங்காய் விழுது எதுவும் சேர்க்க போகிறதில்ல. நம்ம சேர்க்குற இந்த மசாலா தான் நம்ம கிரேவிக்கு ஒரு திக்கான கிரேவி வந்து நமக்கு கிடைக்கும். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். இங்கே விருப்பம் இருந்தால் சிக்கன் மசாலா கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ இது எல்லாமே வந்து சட்டுன்னு வதங்கி வர்றதுக்காக மொத்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு நான் இப்போயே வந்து உப்பு வந்து ஆட் பண்ணிக்கிறேங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. ஒரு 3 நிமிஷம் வந்து மீடியமான ஃப்ளேமில் வச்சு நம்ம இதை நல்லா வறுத்து விட்டுக்கலாம். நம்ம சேர்த்துருக்க மசாலா நல்லாவே வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் மிக்சி சாரை அலசிட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு கிரேவி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணியை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ இது மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வந்து நல்லா கொதிக்க விட்டுடலாம். நல்லா கொதிச்சு வரட்டுங்க. கொதிச்சு வந்த பிறகு நம்ம முட்டையை ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம சேர்த்துருக்கிற கிரேவி வந்து நல்லாவே சுண்டி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு எந்த அளவுக்கு முட்டை வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்குங்க. நம்ம இன்றைக்கி மொத்தமாக 7 முட்டை நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் பாதியை கட் பண்ணிவிட்டு கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மீடியமான ஃப்ளேமில் வச்சு ஒரு 2லேருந்து ஒரு 3 நிமிஷம் வரைக்கும் இது நல்லா கொதித்து வரட்டும். நீங்கள் கீறிட்டும் சேர்த்துக்கலாம், அப்படியேவும் சேர்த்துக்கலாங்க. அப்படியே சேர்க்கும் போது முட்டை வந்து கொஞ்சம் கூட கிராக் விழாமல் வரும். அப்படி இல்லைன்னா நீங்கள் கீறிட்டு சேர்க்கும் போது அந்த மசாலா உள்ளே நல்லா அப்சர்வ் ஆகிட்டு நல்ல ஒரு திக்கான கிரேவி வந்து நமக்கு கிடைக்குங்க. இப்போ மூடி போட்டு அப்படியே விட்டுடலாம். ஒரு 3 நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. பாருங்க, ஒரு 3 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பரான முட்டை கிரேவி வந்து நமக்கு ரொம்ப நல்லாவே ரெடி ஆயிடுச்சுங்க. இதே போல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இந்த முட்டை கிரேவி மசாலா வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் மறக்காமல் சந்தியா குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் மண் சட்டியில் செய்ய பாருங்கள், ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க.
இதை வந்து நீங்கள் கொஞ்சமாக கிரேவி எடுத்து நீங்கள் சாப்பிட்டீங்களானாவே நம்ம அதிகமான அளவுக்கு நம்ம சாப்பிட முடியுங்க. அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட்டு ரொம்பவே நல்லா இருக்குங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் மறக்காமல் சந்தியா குட்டி சேனலை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங்.